உபதிரவரின் உபதிரவத்தை அற்பமாய் எண்ணாத ஆண்டவர் கூப்பிடும் போது கேட்டு விடுதலையை தருகின்றார் ஒன்று ஒன்று ஆறில் நீங்கள் மிகுந்த உபதிரவத்திலே பர்சுதாவியின் சந்தோஷத்தோட திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கத்தரையும் பின்பற்றுகிறவர்களாகி அன்புக்குரியவர்களே உபதிரவம் என்பது ஒரு உலைக்களமாய் நம்முடைய வாழ்க்கையை உருக்குகின்ற நேரத்திலே உதவி செய்கிற கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள் பக்தர்கள் பத்தர்கள் உபத்திரவப்பட்ட பொழுது தீர்க்கத்தரிசிகள் உபத்திரவப்பட்ட பொழுது அப்போஸ்தவர்கள் உபத்திரவப்பட்ட பொழுது ஆவியின் கொடுத்து விசுவாசத்தில் வழிகி போகாதபடி நிலை நிறுத்தி அழைப்பு ஸ்திரப்படுத்தி அவர்களை தம் பக்கமாய் மார்போடு அணைத்தவர் என்பதை மறந்து போக வேண்டாம் இந்த வசனத்திலே உபத்திரவப்படுகிற காலங்களில் நடக்கின்ற மூன்று காரியங்கள் பவுலுங் எழுதுகிறார் ஒன்று உபத்திரவப்படுகிற உச்சகட்டத்தின் வேளையிலே பரிசுத்தாவின் சந்தோஷம் நம்மை பரவசமாய் நம்மை நெறப்ப இறங்கி வருகிறது உபதரவம் நம்மில் புடம்புடுகிற உருவாக்கும் போது பரிசுத்தாவிய நம்ம தாய் தேற்றுவது போல நம்மை தேற்றி தேற்றறவளனாக செயல்பட்டு நம்மை அரவணைக்கின்றார் கலங்காதருங்கள் அன்புக்குரியவர்களே உபத்ரவப்படுகிற உங்களை ஆற்றி தேற்ற அருமை ஆவியனவர் உங்களோடு உல்லாவுவா இரண்டாவது உபத்திரவத்தின் உச்சகட்ட வேளையிலே திருவசனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மன நாம் உருவாக்க வேண்டும் உபத்ரவத்தை நான் மேற்கொள்ள வேண்டுமென்றால் வசனத்தினால் மாத்திரமே இதை மேற்கொள்ள முடியும் ஏசு கிறிஸ்துவை சாத்தான் மனாந்திரத்தில் உபத்திரவத்தில் தள்ளி சோதிக்க வந்த போது வசனத்தினாலே அடி கொடுத்து அவனை வீழ்த்தினார் போல உபத்திரவத்தின் பாதையை நாம் கடந்து கொண்டிருக்கிற வேளையிலே திருவசனத்தினால் சாத்தானை மேற்கொண்டு நாம் உபத்திரவத்துக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்பட முடியுமே மூன்றாவது உபத்திரவம் நம்மை சூழ்ந்து கொள்கிற வேளையிலே கதரை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு மகா பெரிய வைராக்கியம் நமக்குள் உருவாகிறது உபத்திரவமான சூழ்நிலைகள் நம்மை உருவ குற்றுகிற வேளையிலே கத்தரை பின்பற்ற வேண்டும் உபத்திரவம் கத்தரை விட்டு என்னை மறுதளிக்க வைத்துவிடக் கூடாது என்ற வைராக்கியத்தோடு கத்தருக்குள் முன்னேறி போகும் போது நம் உத்தரவுத்தை பார் கண்டு மனதுருகி நம்மை ஆண்டவர் ஆறுதல் படுத்துகிறார் அமேன் எனவே இந்த காலை வேளையிலே உபத்திரவங்களை கண்டு பின்வாங்கி போக வேண்டாம் ஆண்டவரோடு நெருங்குவோம் கத்த நம்மை ஆசீர்வதிப்பார் ஜெபிக்கலாம் அன்பின் பரலோக பிதாவே இந்த காலை வேளையிலே உபத்திரவத்தின் பாதையில் கடந்து செல்கிற உடைய பிள்ளைகளுக்கு உதவிக்கரம் நீட்டுகிறவராய் இப்பொழுது இறங்கி அவர்களை ஆறுதல் படுத்துவதுக்காய் ஸ்தோத்திரம் எல்லா உபத்திரவங்களையும் மாற்றுவதுக்காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்